பொன் செல்வி சிஸ்டர் ஒரு லைக் போடுங்க. ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. ஆ கரண்டியெல்லாம் எடுத்து எடுத்து அங்கேயே வைப்பப்பா, அதுக்குள்ள போட்டு வச்சிடாத. பாய் அக்கா, பாய் பாப்பா. பவித்ரா சகோதரி வீடியோவில் அம்மு அக்கா கமெண்ட் இருக்கு பாருங்க. புரியல என்னன்னா? பாய் பாய் சாமி அண்ணா. அம்மு லைஃப் ஸ்டைல் என்று இருக்கு. அம்மு சேனல் எதுனா? சாமி அண்ணா, மைந்தன் அண்ணா, மணி தம்பி. அம்மு அம்முனா வந்து சின்ன பொண்ணுன்னு நினச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே மணி தம்பி? கீர்த்தி உடன்பிறப்பை சென்று வென்று சாதித்து வாருங்கள். கீர்த்தி பாப்பா ஓகே பாய், சென்று வாருங்கள். பவி, உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க, கப்பலில் போயிட்டு வரலாம், அனைத்தும் இலவசம். மதுரைக்கு போகணும். இங்கே எங்கே கடல் இருக்கு, நான் எங்கே வந்து ஏறுறது கப்பலில்? கேரளாவுக்கு தான் நான் போகணும். இப்போ எதுக்கு பேக் இங்கே வந்துச்சு? கீர்த்தி உடன் பிறப்பவர்கள் காணொளி பதிவாளரா அப்படின்னானா? கொடி கப்பல் தரையில் போகுமா? எனக்குன்னா தரையில் போகும். ஏ கொடி அப்படிதானே? ஏ ஜாக், என்கிட்ட பறக்கிற கப்பல் இருக்கு பவி. அதை எடு, அதெல்லாம் எடு, எல்லாம் எடு ஃபர்ஸ்ட். குப்பை போடாதன்னு சொன்னேன்ல உன்னைய நானு. ஆ இது எல்லாத்தையும் எடு.
இல்லை இல்லை, சேனல் இல்லைண்ணா உங்களுக்கு. கீர்த்தி உடன்பிறப்பு அவர்களுக்கு சேனலா என்று இல்லை, சேனல் இல்லை. எடுத்துட்டு போமா, அதையில எடுமா. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணிக்கலாம் லைவை. மணி பதினெண்டாக போகுது. ம் சரிங்க உடன்பிறப்பே. சாமி அண்ணா நீங்கள் நடந்து போங்க. ஒன்லி லேடிஸ் மட்டும் இலவசம். லேடிஸ் மட்டும் இலவசமா? கொடி கப்பல் பறக்குமா? அதான் பறக்கிற கப்பலும் இருக்குதா, மிதக்கிற கப்பலும் இருக்குதா? கொடி அது சரி. நான் அங்கு சென்று சில நிமிடங்கள் கழித்து வருகிறேன் இங்கு. நான் கட் பண்ண போறேன்னா நீங்கள் போங்க, அங்கே போங்க. பன்னெண்டு மணிக்கு கட் பண்ணிக்கலாம். ஒன்றரை மணி நேரம் ஆச்சுல்ல.